ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது இஞ்சி மஞ்சள் கொத்து பாருங்கள். இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வச்சது. சின்ன இஞ்சி இஞ்சி கொத்து பொங்கலுக்கு. இஞ்சி இது மஞ்சள். இவங்க துளசி மாடம். இதுதான் குலதெய்வம் எங்களுக்கு. அதாவது இந்த இஞ்சியை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஊனி வச்சோம். இது மாதிரி முளை வந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி முளை வந்திருக்கும். அதை மேலே வச்சு இப்படி முளை வந்திருக்கும். அதை அப்படி மேலே வச்சு இப்படி வச்சிட்டோம்னா இஞ்சி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு. இங்கே வேறு முளைச்சிருக்கு பாருங்கள். இது மஞ்சள், மஞ்சள், இது இஞ்சி. பாருங்க, இது மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கா சக்கரவள்ளி கிழங்கான்னு தெரியலை. மரவள்ளி கிழங்கா சக்கரவள்ளி கிழங்கான்னு தெரியலை. இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் அதை எடுத்து பார்க்கணும். நம்ம இஞ்சி எடுத்து கட் பண்ணி, அதாவது வீட்டிலே முளை வந்துடும். அப்புறமா நம்ம எடுத்து மண்ணில் ஊனினோம்னா அந்த மாதிரி முளைச்சி வந்துடும். ஒரு 6 மாதத்தில் பயிராகிடும். வெறுங்க துளசி மாடம் கும்பிட்றது. இது குலதெய்வம். தூரமாக இருக்கிறதுனால போக முடியலை. இங்கேயே வச்சு 3 கல்லை வச்சு கும்பிட்டுக்கிறோம். இது வெத்தலை கொடி.
இது துண்ணூத்து பச்சலை பாருங்க. இந்த பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும் டெய்லி. இது கத்திரிக்காய் பறிச்சிட்டோம். செம்பருத்தி செடி டெய்லி ஒரு 10 பூ பூக்கும் மரம். இதுதான் நரகல்லி. அதாவது இது வந்து இந்த 2 இலையை சாப்பிட்டோம்னா கிட்னி, பித்தப்பையில் உள்ள கல் எல்லாத்தையும் கரைச்சிடும். இப்படி பூ பூத்து இருக்கு பாருங்க. உச்சி செடி, அதாவது ஜன்னலுக்கு பக்கத்தில் வச்சுருக்கோம், கொசு வராதுன்னு. அரளி செடி, சுண்டக்காய் செடி, இட்லி பூ செடி, மல்லிகைப்பூ. இது பவளமல்லி. அடுத்தது அறநெல்லி. இது நித்திய கல்யாணி, ஒரு முழம் போல் பூக்கும், மாடி போகுது. இது மருதணி. அதாவது நமக்கு பொங்கலுக்கு தேவையான இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து கிடச்சிட்டு, இது மாதிரி நம்ம இஞ்சி மஞ்சளை ஊனி வச்சோம்னா ஒரு 6 மாதத்துல பயிராகிடும். நம்ம தேவையான போது எடுத்துக்கலாம். இப்போ இது குலதெய்வம். அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம்ல, ஏதாவது பிரச்சனைகள்லாம் நிறையா வருது. அது ஆடு கோழி எல்லாம் அடிக்கிறாங்களா, அதெல்லாம் சாப்பிட்டு விட்டு அங்கே அவங்களோட குணங்கள்லாம் மாறுது. அதனால் நம்ம தனியாக அந்த மாதிரி 3 கல்லை வச்சு குலதெய்வத்தை வீட்டிலே கும்பிட்டுக்கிறோம். அதாவது குலதெய்வம்னா என்னன்னா, நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு முன்னோர் நமக்கு உறுதுணையாக செயல்பட்டிருப்பாங்க. அவங்கள தெய்வம் மாதிரி வச்சு அதாவது பெரியாச்சி காத்தவராயன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பேர் வச்சு நம்ம வீரனார் அப்படின்லாம் சொல்லி நம்ம கும்பிட்றோம். அதாவது குலதெய்வங்கிறது நம்ம முன்னோர்களில் முன்னோர்களில் முன்னோர்கள், முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு முன்னோர்கள் தான் குலதெய்வம். இதை நம்ம முடியும் போது கோயிலில் போயும் கும்பிடலாம். சிலை வச்சுருப்பாங்க, அங்கே கும்பிடலாம். நம்ம வீட்டிலே வச்சு தினந்தோறும் வெள்ளி செவ்வாய் ஒரு சாம்பிராணி போட்டு ஒரு கற்பூரம் ஏற்றலாம், 3 கல்லை வச்சு. ஓகேங்களா? Thank you.